ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம உயிரெழுத்துக்களின் முதல் எழுத்தான ஆ வரிசை சொற்கள் பார்க்கலாமா? ஆ அம்மா, அம்மா. அப்பா, அப்பா. அரசன், அரசன். அரசி, அரசி. அன்னம், அன்னம். அகல் விளக்கு, அகல் விளக்கு. அப்பளம், அப்பளம். அரண்மனை, அரண்மனை. அஞ்சல் பெட்டி, அஞ்சல் பெட்டி. அருவி, அருவி. அரிசி, அரிசி. அன்பளிப்பு, அன்பளிப்பு. அரியாசனம், அரியாசனம். அருகம்புல், அருகம்புல். அடுப்பு, அடுப்பு. அன்னாசி, அன்னாசி. அம்மி, அம்மி. அக்னி, அக்னி. அலமாரி, அலமாரி. அச்சு முறுக்கு, அச்சு முறுக்கு. அணிகலன், அணிகலன். அறை, அறை. அணைக்கட்டு, அணைக்கட்டு. அத்திப்பழம், அத்திப்பழம். அவரைக்காய், அவரைக்காய். அகப்பை, அகப்பை. குட்டீஸ், ஆ வரிசை சொற்கள் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? டாடா, சப்ஸ்கிரைப்.